முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா இறந்த பிறகு சசிகலா அதிமுகவை தனது கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்தார். பேராசை பெருநஷ்டம் என்பது போல கட்சியை கைப்பற்றிய சசிகலா அதே வேகத்தில் முதல்வர் நாற்காலிக்கு குறிவைத்தார். சசிகலாவின் இந்த வேகத்திற்கு அதிரடியாக செக் வைத்தது உச்சநீதிமன்றம். ஆம், சொத்து குவிப்பு வழக்கில் 4 வருட சிறை தண்டனை விதித்தது. முதல்வர் நாற்காலியை கைப்பற்றும் முயற்சி பகல் கனவாகி போனது. சிறைவாசம் அனுபவிக்க நேர்ந்தது. ஆனாலும் சசிகலாவின் பதவி ஆசை அவரை விடவில்லை. நான் இல்லை என்றால் என்ன, தினகரா நீ பார்த்துக்கொள் என்று கட்சியை அவரிடம் ஒப்படைத்தார். தினகரனோ சசிகலாவை விட அசுர வேகத்தில் அரசியல் பயணம் மேற்கொண்டார். அதன் விளைவு அவரும் சிறைவாசத்திற்கு செல்ல நேர்ந்தது. இதனை தனக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்டார் எடப்பாடி பழனிசாமி. சிறையில் இருக்கும் சசிகலா அங்கிருந்தே தனது அதிகாரத்தை செயல்படுத்தலாம் என நினைத்தார். செயல்படவும் செய்தார். நமது எம்ஜிஆர் பத்திரிகைக்கு விளம்பரம் கொடுக்க சொல்லி அமைச்சர்களுக்கு தகவல் பறந்தது. ஆனால் அமைச்சர்கள் ஜகா வாங்கினர். இதனால் கடுப்பான சசிகலா ஒட்டுமொத்த அதிகாரத்தையும் கையில் எடுக்க போலீசாரை இடமாற்றம் செய்ய ஒரு லிஸ்டை கொடுத்தார். ஆனால் லிஸ்டில் உள்ள எதையும் மாற்றம் செய்யவில்லை. இதற்கு காரணம் எடப்பாடி போட்ட முட்டுக்கட்டை தான் என்று கூறப்படுகிறது. நம்பியதற்கு நல்ல மரியாதை கொடுத்து விட்டார்கள் என சசிகலா சிறையில் அழுது புலம்புகிறாராம். இதற்கிடையே எடப்பாடியோ தனது ஆதரவாளர்களிடம் இனிமேல் எல்லாம் அப்படிதான் என்று அதிகார தோரணையில் பேசியுள்ளாராம். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த செய்தி பற்றின உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.